இன்னொரு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் தூதனானவர் என்ற பெயரில் தான் பழைய ஏற்பாட்டிலே வெளிப்பட்டார். இந்த மேசியா, இந்த கிறிஸ்து, இந்த தேவகுமாரன், வார்த்தையாகிய தேவகுமாரன், இவர் தூதனானவர் என்ற பெயரில் தான் பழைய ஏற்பாட்டிலே வெளிப்பட்டார். யார் யாருக்கு? நிறைய பேருக்கு. மோசேக்கும் தூதனானவர் பெயரில் தான் வெளிப்பட்டார். யாக்கோபுக்கும் அப்படித்தான், மனாசேக்கும் அப்படித்தான். இப்படி ஏராளமான தேவ மனுஷர்களுக்கெல்லாம் தேவனுடைய தூதனானவர் என்ற பெயரில் தான் வெளிப்பட்டார். வார்த்தையாகிய தேவ குமாரனாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவாக யெகோவா என்ற பெயரிலேயே வெளிப்பட்டிருக்கிறார். அதிலே அவர்களுக்கு போதித்து அவர்களை நடத்தி இருக்கிறார், ஆசீர்வதித்திருக்கிறார். இதை நாம் ஓசியா பன்னெண்டாம் அதிகாரம் நாலு அஞ்சு வசனங்களிலே தெரிந்து கொள்ளலாம். யாக்கோபு என்பவன் ரா முழுவதும் போராடினான், தூதனானவரோடு போராடினான் என்று ஆரம்பிக்கிறது அந்த செய்தி. ஆசீர்வதித்தால் உள்ளே உன்னை நான் விடமாட்டேன் என்று சொல்லி போராடி போராடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான். அந்த தூதனானவர் தான் யெகோவா என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. யெகோவா என்றால் இருக்கிறவராகவே இருக்கிறவர். ஆதியிலே வார்த்தை இருந்தது, சிருஷ்டிக்கப்பட்டது அல்ல. ஆக யெகோவா என்ற பெயர் பிதாவாகிய தேவனுக்கும் யெகோவா பொருந்தும், வார்த்தையாகிய தேவனுக்கும் பிதா அந்த யெகோவா என்ற வார்த்தை பொருந்தும், ஆவியானவராகிய தேவனுக்கும் யெகோவா என்ற வார்த்தை பொருந்தும். ஓசியா பன்னெண்டாம் அதிகாரம் நாலு அஞ்சு வசனங்களை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். அவன் தூதனானவருடைய போராடி மேற்கொண்டான். அவன் என்றால் யாக்கோபு. தூதனானவருடைய போராடி மேற்கொண்டான். அழுது அவரை நோக்கி கெஞ்சினான். பெத்தேலிலே அவர் அவனை கண்டு சந்தித்து அவ்விடத்திலும் நம்மோடே பேசினார். இஸ்ரவேல் மக்களோடும் பேசினார். கர்த்தராகிய அவர் சேனைகளின் தேவன், யெகோவா என்பது அவருடைய நாம சங்கீர்த்தனம். இப்படி பேசினவர் நிச்சயமாய் பிதாவாகி தேவனாய் இருக்க முடியாது. ஏனென்றால் ஒன்னு தீமோத்தேயு ஆறு பதினாறு சொல்லுகிறது, எந்த மனிதரோடும் கலவாதவர் பிதாவாகி தேவன். பிதாவாகி தேவனை தூதனானவர் என்று சொல்லுவதில்லை வேதத்தில். மேசியாவைத்தான், கிறிஸ்துவைத்தான், தேவகுமாரனாகிய வார்த்தையானவரைத்தான் தூதனானவர் என்று வேதத்திலே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. யெகோவா என்பது அவருடைய நாம சங்கீர்த்தனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக மோசேயோடும் யாக்கோபோடும் மனாசே இப்படி பலதரப்பட்ட எல்லா மனிதர்களோடும் வார்த்தையாகிய தேவகுமாரனாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவாக யெகோவாவாக வெளிப்பட்டு அவர்களை போதித்து அவர்களை நடத்தி இருக்கிறவர் இந்த கிறிஸ்து தான். உங்களுக்கு ஒரு முக்கியமான காரியம் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய கிறிஸ்தவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், சீனாய் மலையிலே பத்து கற்பனை நியாயப்பிரமாணம் எல்லாம் கொடுத்தது பிதாவாகிய தேவன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நான் கடந்த முப்பது ஆண்டுகளாய் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். ஒரு சிலருக்கு புரிந்திருக்கிறது, பலருக்கு புரியவில்லை. இன்றைக்கும் மறுபடியும் சொல்லுகிறேன், சீனாய் மலையில் நியாயப்பிரமாண நியாயப்பிரமாணத்தை கொடுத்தவர் இதே தூதனானவரான இதே மேசியாவாகிய இதே கிறிஸ்துவாகிய இதே தேவகுமாரனாகிய வார்த்தை தான். வேதம் அப்படித்தான் திட்டமும் தெளிவுமாய் சொல்லுகிறது. ஒன்னு தீமோத்தேயு ஆறு பதினாறு படி நிச்சயமாய் பிதாவாகிய தேவன் கொடுக்க முடியாது, கொடுத்திருக்க முடியாது. சீனாய் மலையில் நியாயப்பிரமாணம் கொடுத்தவரே இவர்தான், கிறிஸ்துதான். அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி மூணாம் வசனம், அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம், இப்படி பல வசனங்களை வாசிக்கலாம். நான் அப்போஸ்தலர் ஏழு முப்பத்தி எட்டை மாத்திரம் உங்களுக்கு வாசிக்கிறேன். சீனாய் மலையில் தன்னுடனே பேசின தூதனோடும் நம்முடைய பிதாக்களோடும் கூட வனாந்தரத்திலே சபைக்குள்ளே இருந்தவனும் நமக்கு கொடுக்கும்படி ஜீவ வாக்கியங்களை பெற்றவனும் இவனே. அப்போ தேவனுடைய தூதனோடு வேத வாக்கியங்களை பெற்றவன் மோசே என்று அங்கே ஸ்தேவான் பிரசங்கிக்கிறான். அப்படி என்றால் மோசேயோடு தேவனுடைய வாக்கியத்தை பத்து கற்பனையை பெற்றுக்கொண்டது அப்போஸ்தலர் ஏழு முப்பத்தி எட்டின் படி பெற்றுக்கொண்டது, ஏழு ஐம்பத்தி மூணு படி பெற்றுக்கொண்டது மோசே. கொடுத்தவர் தேவனுடைய தூதனானவர், அவர்தான் மேசியா கிறிஸ்து வார்த்தையாகிய தேவகுமாரன். அது மட்டுமல்ல, ஒரு முக்கியமான காரியத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். நாற்பது வருட வனாந்தர வாழ்க்கை இஸ்ரவேல் மக்களுக்கு. நாற்பது வருட வனாந்தர வாழ்க்கையிலே அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு கூட சென்றவர் யார் என்று வேதம் சொல்லுகிறது தெரியுமா? கன்மலையாகிய கிறிஸ்து தான். நியாயப்பிரமாணம் கொடுத்தவரும் அவர்தான், ஆபிரகாமோட இருந்தவரும் அவர்தான், நாற்பது வருடம் வனாந்தரத்திலே போய் வழி நடத்தினவரும் கிறிஸ்து தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வசனங்களை உங்களுக்கு வாசிக்கிறேன், கேளுங்கள்.
இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் எவைகளை அறிய வேண்டும் என்று இருக்க இருக்கிறேன் என்றால், நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்துக்கு கீழாயிருந்தார்கள். எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாய் நடந்து வந்தார்கள். எல்லாரும் மோசைக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்தானம் பண்ணப்பட்டார்கள். எல்லாரும் ஒரே ஞான போஜனத்தை புசித்தார்கள். எல்லாரும் ஒரே ஞான பானத்தை குடித்தார்கள். எப்படி எனில், அவர்களுடைய கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள். அந்த கண்மலை கிறிஸ்துவே. ஹல்லேலூயா. ஆக கண்மலையாகிய கிறிஸ்துதான் அவர்களை நடத்தி கொண்டு போனார். கண்மலையாகிய கிறிஸ்துதான் அங்கே நாற்பது ஆண்டுகள் அவருடனே வந்திருக்கிறார். அந்த கண்மலையாகிய கிறிஸ்துவின் வார்த்தைப்படிதான் அந்த மக்கள் நடந்திருக்க வேண்டும், நடக்க சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார். அந்த நாளிலே அவர் சொன்ன, அவர் சொல்லி கொடுத்த கிருபை, சத்தியம், அன்பு, விசுவாசம், நம்பிக்கை, இதுதான் பழைய ஏற்பாட்டிலே நிறைந்து காணப்படுகிறது. அந்த அன்பு, அந்த விசுவாசம், அந்த சத்தியம், அந்த கிருபை, இதெல்லாம் அவர்களுக்கு சரியாய் புரியாதனாலே, பழைய ஏற்பாட்டு மக்களுக்கு சரியாய் புரியாதனாலே, அவர் கொடுத்தது, அவர் சொல்லி கொடுத்தது கூடவே இருந்து அது அவர்களுக்கு புரியாதனாலே, அந்த புரியாத விளக்கத்தை, மறைவான மன்னாவை அவர்களுக்கு வெளிப்படுத்தத்தான் அந்த மேசியா, அந்த கிறிஸ்து இயேசு என்ற பெயரிலே இந்த பூமிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்தார். இதைத்தான் யோவான் ஒன்னாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது. வாசிக்கிறேன் கேளுங்கள். எப்படி எனில், நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் உண்டாயின. இயேசு கிறிஸ்து மூலமாய் சிருஷ்டிக்கப்பட்டது அல்ல. சிருஷ்டிப்பு என்பது இல்லாதவைகளிலிருந்து சொல்லுகிறது. உண்டாயின என்பது ஏற்கனவே இருக்கிறதை எடுத்து வெளிப்படுத்துகிறது. நியாயப்பிரமாணம் இருக்கிறது, அந்த மக்களுக்கு சரியாய் புரியவில்லை. அதை இயேசு கிறிஸ்து வந்து கிருபையும் சத்தியத்தையும் அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். ஆபேல் முதற்கொண்டு பலிமுறைகள் எல்லாமே கிறிஸ்துவை மையப்படுத்தி தானே, கிறிஸ்தவத்தை மையப்படுத்தி தானே. ஆபேல் முதற்கொண்டே சிந்திப்பார் ஒருவரும் இல்லை. இந்த கிறிஸ்து தாம் வாழ்ந்த நாளில் பழைய ஏற்பாட்டில் அவர் போதித்த அதே கருத்தை தானே அவர் புதிய ஏற்பாட்டிலே புதிய ஏற்பாட்டு மக்களுக்கு போதிக்க நமக்கு அறிவுரை சொல்லிவிட்டு போயிருக்கிறார்.
மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபது வசனத்திலே அப்படித்தான் சொல்லி இருக்கிறது. நீங்கள் உலகமெங்கும் போங்கள், சகல ஜாதிகளையும் சீஷராக்குங்கள், பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்து என்று சொல்லிவிட்டு மத்தேயு இருபத்தி எட்டு இருபதிலே அவர் சொல்லுகிறதை வாசிக்கிறேன், கேளுங்கள். நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். ஆக கிறிஸ்து இயேசுவாக வந்து மூன்றை ஆண்டுகள் இஸ்ரவேல் மக்களுக்கு கட்டளையிட்டாரே, கிருபையும் சத்தியமும் இன்னதென்று விளக்கி விளக்கி அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாரே, நியாயப்பிரமாண சத்தியங்களை எல்லாம் வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறாரே, அவைகளை உலகத்து மக்களுக்கெல்லாம் போய் சொல்லுங்கள் என்று மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை சொல்லி இருக்கிறார். அப்படியானால் ஆதி முதல் போதித்த அதே கொள்கைதானே இன்றைக்கும் கிறிஸ்தவ கொள்கையாய் இருக்கிறது. சற்று சிந்தியுங்கள். அதே கொள்கைதானே இன்றைக்கும் கிறிஸ்தவ கொள்கையாய் இருக்கிறது. எந்த காலகட்டத்திலும் கிறிஸ்துவின் உபதேசத்தை கை கொள்வோர்தான் கிறிஸ்தவன். எந்த காலகட்டமா இருக்கட்டும், ஆதாம் முதற்கொண்டு இருக்கட்டும், ஆபேல் முதற்கொண்டு இருக்கட்டும், கிறிஸ்துவின் உபதேசத்தை கை கொள்ளுபவன் தான் கிறிஸ்தவன். அப்படியானால் கிறிஸ்தவ கொள்கை அந்தியோகியாவிற்கு பிற்பாடுதான் வந்ததா? இல்லை, இல்லை. ஆக கிறிஸ்தவம், Christianity, கிறிஸ்தவ கொள்கை உலகம் உண்டானதிலிருந்து, வார்த்தை இருந்ததிலிருந்து, மேசியா இருந்ததிலிருந்து, கிறிஸ்து இருந்ததிலிருந்து அப்படியே அந்த கிறிஸ்தவ கொள்கை இருக்கிறது, வளர்ந்து கொண்டே போய் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. யோவான் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் சொல்லுகிறது. இதை யாரும் சரியாய் புரிந்து கொள்ள முடிய மாட்டேங்குது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஆதியிலே வார்த்தை இருந்தது. Word exist. யாரும் படைக்கவில்லை. யெகோவா விட்னஸ்காரர்களிடம் போய் சொல்லுங்கள், வார்த்தையை யாரும் படைக்கவில்லை. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அந்த வார்த்தை தான் கிறிஸ்தவம். அந்த கிறிஸ்தவம் தான் வார்த்தை. வார்த்தையும் கிறிஸ்தவமும் ஒன்றுதான், இரண்டரை கலந்ததுதான். ஆமென்.